பெரிய பெரிய பொம்மை எல்லாம் வச்சிருக்காங்க. ரெண்டாயிரம் மூணாயிரம் எடுங்க, ஐநூறு ஆயிரம்லாம் எடுக்காதீங்க. பில் வந்து விட்டது. கப்பல் கட்டி இருக்கிறதால நம்மளோட லைன் வந்து க்ளோஸ்ல இருக்கு. நமக்கு மொபைல் இஎம்ஐல வாங்கி கொடுத்தவர் வராரு வரேன்னு சொல்றாரு லட்சுமணா. ஹலோ மக்களே, welcome back to the channel. எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா புது ஹார்பரில் ஏற்றிட்டு வந்து லோடு இறக்கிட்டு வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. லோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கையில் காசும் இல்லை, இந்த கேண்டீனில் ஸ்கேனிங் பண்ணுறதுன்னா ஸ்கேனிங்கும் இல்லையா. அதனால் இங்கே உள்ளே போனால் அந்த ரயில்வே ஸ்டேஷன் வரும், அவுட் கேட்டு. அதாவது ஆள் மட்டும் போய் வரலாம். அதில் போயிட்டு வெளியே போயிட்டு அவுட் பண்ணிவிட்டு ஏடிஎம்மில் போயிட்டு காசு எடுத்துக்கிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு வரலாம்னு சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். அப்படியே வண்டியை ஓரம் கட்டிட்டு இங்கேயே லாக் பண்ணிவிட்டு போகலாம் வாங்க. வண்டி லாக் பண்ணியாச்சு. இந்த நான் அண்ணன் வரும் போகிறோம். எவ்வளோ தூரம் நடக்க வேண்டியது இருக்குது. கிட்டத்தட்ட கொஞ்சம் தூரமாகவே நடந்து வந்துட்ருக்கோம். பாருங்க, இரும்பு தாது மலை மாதிரி குளிச்சு வச்சுருக்காங்க ஊரை. கையில் காசு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அக்கௌண்ட்டில் போட்டு விட்றான்றாங்க. எந்த ஹார்பர் உள்ளார ஏடிஎம் வச்சுக்கிறாங்க போய் எடுத்துக்கிறதுக்கு. அடிக்கிற வெயில் கொளுத்துது ஒரு பக்கம், இன்னும் நடக்க வேண்டியது நடந்து போயிட்டு வரதுக்குள்ள நாக்கு தெல்றோம். அதான் புது வண்டி போல கிரெயின். எக்ஸ்போர்ட் ஆகுதா இல்லை இம்போர்ட் ஆகுதான்னு தெரில. பாருங்க, கல் மண். பாருங்க, கப்பலில் வந்து அந்த பேகு லோடிங் ஆகுது. என்ன பேகுன்னு தெரியல. ஆனால் புது கிரெயின்லாம் நிற்குது. கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கணுன்ற மாதிரி இதில் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ஒரு எள்ளு போட்டு வந்துட்டு இருந்தான். இங்கே பாருங்க, இப்போதான் கொஞ்சம் ஜம்முன்னு இருக்கு மரத்து நிழல் கொஞ்சம் தூரத்துக்கு. இதுலேயே நடந்து போக வேண்டியதுதான். லோடு வந்து ஒரு நல்ல லோடாக கொடுத்து, அதாவது வெயிட் பண்ண வைக்கிறதுக்கு ஒரு நல்ல லோடாக கொடுத்தா நல்லாயிருக்கும். என்ன லோடு தர போகிறாங்கன்னு தெரில. சப்பா முடியல. பக்கத்தில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் வந்து இது என்ன பா பார்க்கு தானே, Chennai பார்க்கு ரயில்வே ஸ்டேஷன் தான் அது.
ட்ரெயின் வருதா நம்ம தான் பார்த்து போகணும். வா. ஆ சிக்னல் தானே, கை போட்டோன்னே நிற்கும். வா ட்ரெயின். இது என்ன லோக்கல் ட்ரெயின் நிற்குது. வா, லோக்கல் ட்ரெயின் கூட கொஞ்சம் மெதுவாக தான் வரும். இந்த மாதிரி ரொம்ப கருப்பாகுது பாரு, இதுதான் அடிக்கடி ட்ரெயின் போகிறது. அந்த வண்டி வரல. குரல் குத்துதா? இங்கேருந்து அண்ணாண்ட எப்படி போகிறது? அதான் நான் தெரியல. சபையே தான் வருது. வா, தவறான பாதையில் வந்து விட்டோமா? என்ன மக்களே, கீழே இறங்கிறதுக்கு வழி இல்லை, சந்து கிடைக்காத எல்லாம் பக்கமாக அலைஞ்சிட்டு இருக்கோம். நான் வழி இருக்கா? ஆ, கேட்டு கிடச்சிக்கிச்சு. லோக்கல் ட்ரெயின் போகுது பொழுதா. எது அங்கே? ஏ, அது அங்கே நின்றுந்ததா? இல்லை, இது வேற புதுசாக போகுது. இதோ பாருங்க, தோ ரெண்டு நிற்குது. பா, தோக்குதுப்பா வழி. இதை விட்டுட்டு நம்ம அந்த சைடெல்லாம் போய் தேடிட்டு வரோம்.
ட்ரெயின் வந்து
ஆ, கரெக்டாக வருது பாரு. நம்ம வெளியே வந்துட்டோன்னே வருது பாரு. இதுதான் பாரிஸ். அப்படியே லைனாக கடைங்க, ஃபோன் கடைங்க, அது இதுன்னு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த இடம் தான். இன்னும் டைம் ஆகலையோ, நிறைய கடை திறக்கவே இல்லை.
லீவு அப்படியே விட்டாங்க.
எல்லாம் லைனாக பெரிய பெரிய பொம்மை எல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம தேடி வந்தது ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் எடுங்க, ஐநூறு ஆயிரம்லாம் எடுக்காதீங்க. வண்டியை ஹார்பருக்குள்ளே விட்டுட்டு வெளியே சுற்றிட்டு இருக்கோம் பாரிஸில். மக்களே, கையேந்தி பவனில் வாங்கியாச்சு. இன்னைக்கு இதை சாப்பிட்டுட்டு எப்படியோ உள்ளே போக வேண்டியதுதான். வெஜ்ஜு குஸ்கா வாங்கியிருக்கு. அது வெஜ் ரைஸ்.
கீழே பாருங்க, எக்ஸ்பிரஸ்லாம் இங்கே ஓரமாக நிற்கிது. நம்ம கீழே இறங்கி போவோம், இது வழியாக உள்ளே ஓடுறாங்களான்னு கேட்கலாம். அப்படியே சபையிலேருந்து இறங்கி உள்ளே வந்துட்டோம். ஆனால் இது நாங்கள் வந்ததோட இன்னும் கொஞ்சம் தூரம் அதிகம் போகணும். அப்பா இதில் நடந்து போகிறதுக்குள்ளே சாப்பிட்ட சாப்பாடே செரிச்சிரும் போல். கால் வலின்னு உச்சக்கட்டத்தான் ஆகிப்போச்சு மக்களே. வண்டிக்கு வந்துட்டோம் ஒரு வழியா. இந்த கண்டெய்னரோட ட்ரெயின் வருதுன்னு நினைக்கிறேன், சவுண்டு போட்டுன்னு வருது. உள்ளே லோடிங் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்ஜின் மட்டும் போகும் இப்போ. அதே தான், இன்ஜின் மட்டும் போதா, உள்ளே போயிட்டு அந்த லோடு பண்ணி வச்சுட்டு ஈத்துட்டு வரும். வண்டி அதை நிற்கிது. வண்டியை டோரை திறந்தா அனல் குப்பி எல்லாம் அடிக்குது. அதனால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு இந்த இந்த ரயில்வே ட்ராக் ஓரத்தில் அப்படியே உட்காந்து கிடக்க வேண்டியதுதான், கொஞ்சம் மரத்து நிழல்ல. பாருங்க, லோடிங் பண்ண வண்டி இழுத்துக்கிட்டு வருது. இது வந்து இது ஹார்பரோட ட்ரெயின் தானே இது? ஆமாம், இது வந்து இந்த இன்ஜின் வந்து ஹார்பரோடது. இவங்க வந்து வெளியே கொண்டு போய் ஈர்த்துக்கிட்டு போயிட்டு வெளியே கொண்டு அதில் போய் அந்த லோக்கோவில் போய் ஜாயின் பண்ணிட்டு கொடுத்துருவாங்க திரும்ப. ஆனால் இதெல்லாம் சின்ன இன்ஜின் தான், பழங்காலத்து இன்ஜின் சின்னது. பில் வந்து விட்டது, பில் வந்து விட்டது. பில்லு கொஞ்சம் நேரத்தோட கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க மக்களே. கேரளா கேரளாவுக்கு அப்போலோ டயர் இம்போர்ட் லோடு புது ஹார்பரில் போய் ஏற்ற போகிறோம். வாங்க கிளம்பலாம். உள்ளாரே இருந்திருந்தா ஈஸியாக ஏற்றிருக்கலாம். ஆனால் இப்போ போயிட்டு அப்படி போய் சுற்றிக்கிட்டு வரணும். பரவாயில்ல, பார்க்கலாம். ஏன்னா எம்டியாக போயிட்டு லோடு ஏற்றுறது எப்படின்னு சொல்லிட்டு பாருங்க.
பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு கூட இது கம்பெனி கிடையாது. மொத்தம் அஞ்சு வண்டி, அஞ்சு வண்டியில் நாலு வண்டி குடோனு, ஒரு வண்டி மட்டும் கம்பெனி. அது நம்ம வண்டி இல்லை, அவர் நம்ம கூட சாப்பாடுக்கு வந்திருப்பாரு பாருங்க விஸ்வநாதன். அவர் வண்டி தான் வந்து அதை முன்னாடி போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, வெள்ளை கேபின், அதுதான் வந்து கம்பெனி. மீதி வந்து மூணு வண்டியும் வந்து சாரி நாலு வண்டி வந்து குடோனு. இது இப்படி போய் சுற்றிக்கிட்டு அப்படி கடற்கரை ஓரமாக வரணும் மக்களே. அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக அப்படியே கடல் தான். இன்னுமா அந்த ரோடு போடாத இருக்காங்க. நானும் பார்த்துட்டு இருக்கேன் மக்களே, பல வருஷமா இது இதே போலதான் இருக்கு, ரோடு ஒன்றும் போடலை. ரோடு பாருங்க, புதுசாக போட்ட சிமெண்ட் ரோட்ல ஏறுறதுக்கு மேலே ஏறணும். அப்பா இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு இதில் ஒரு சீல் வாங்கிட்டு போகணும். சீல் வாங்கிட்டு போகலன்னா அங்கே போயிட்டு இஆர் போட மாட்டாங்க. இதோ வந்தாச்சு. பில்லு எடுத்துக்கிட்டு போயிட்டு இதோ அந்த கண்டெய்னர் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அதில் போயிட்டு சீல் வாங்கிட்டு போகணும். இதில் சீலும் சைனும் வாங்கணும், வாங்கணும்னா இஆர் போட மாட்டாங்க. டீசல் அலாம் வேற அடிக்குது அப்பப்போ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏற்றிட்டு வரோம். வந்தாச்சு மக்களே. அது வரைக்கும் பாருங்க பிஎஸ்சின்னு அந்த பூத்தில் கொடுத்து பாஸ் போடணும். உள்ள பூத்தில் கொடுத்துருக்க மக்களே, இஆர் போட லேட் ஆகுமா, வண்டியை ஓரம் கட்ட சொல்லியிருக்காங்க. க்ளோசிங் ஏரியாவில் இருக்கான், அதெல்லாம் இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கேன். போயிட்டு கேட்டு வந்துட்டேன். இன்னும் அது க்ளோஸ் ஏரியாவில் தான் இருக்கான். க்ளோஸ் ஏரியாவில் இருந்ததுன்னா எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு மக்களே, எந்த வேலையும் நடக்கலை, அப்படியே தான் இருக்கு. ஏதோ ரெண்டு லைட்டு வெளிச்சம் மட்டும் தெரியுது பாருங்க, அது ரெண்டுமே பெரிய பெரிய கப்பல் தான்.
இந்த வேலை பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இது வந்து கப்பல் கட்டி இருக்கிறதால இறக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்மளோட லைன் வந்து க்ளோஸில் இருக்குது. ஒரு இதுலேருந்து எடுத்தாங்க, கப்பல்லேருந்து எடுத்தாங்கன்னா கொண்டு போய் அந்த லாட்டு ஒரு ரெண்டு மூணு லாட்டில் வைப்பாங்க. அதனால க்ளோஸில் தான் இருக்குது. இந்த வேலை எப்படி நீக்க முடியும்னு தெரியல மக்களே. டைம் பார்த்தீங்கன்னா ஏழரை மணி ஆகுது மக்களே. பேப்பர் வாங்கின்னு வந்துட்டேன். இ த்ரீக்கு போகணுமா? இ த்ரீ லைனில் தான் வரேன். ஆனால் ஆர்டிஜி கிளம்புது, வருவாங்களா திரும்ப? ரெண்டுமே போகுது மக்களே. இந்த பக்கமும் இருக்கிறதும் போகுது, அது அதுவும் போகுது. நம்ம இ த்ரீல இருபத்தி மூணில் போனோம். இவ்வளோ நேரம் இருந்தீங்களா? எனக்கு கொஞ்சம் ஏற்றி விட்டுட்டு போயிருக்கலாம். கிளம்பிட்டாங்க. வேற ஒரு ஆர்டிஜி வருது. ஆனால் அவங்க எனக்கு தான் வராங்களா இல்லை சென்டர் பாயிண்டில் திருப்பிட்டு போயிடுவாங்களா தெரியல. அதுக்குள்ளே லாக்கை திருப்பி வைப்போம். நிற்குது டிஜி அங்கேயே, வரவே இல்லை. வந்து கொஞ்சம் ஏற்றி விட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த லைனில் நான் ஒருத்தன் மட்டும்தான் நிற்கிறேன். எனக்கு பின்னாடியும் யாரும் இல்லை, முன்னாடியும் யாரும் இல்லை. வா, ஒரு வழியாக மனசு இறங்கி வந்துட்டாங்க போல். ஆனாலும் ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. போயிட்டு சர்வே பண்ணிட்டு அவுட் பண்ணணும். இதில் சீல் நம்பர் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கணும். Eight zero one five. Okay, கரெக்டான கண்டெய்னர் தான் ஏற்றிருக்கேன். அது இருக்காரு, அவர்கிட்ட போயிட்டு சீல் வாங்கிட்டு போகலாம். சர்வே பண்ணியாச்சு மக்களே. அதோ அந்த பூத்தில் போயிட்டு நம்ம இஆரில் மூணு இஆர் இருக்கும். அதில் ஒரு இஆரில் சீல் போட்டு அவங்க எடுத்துக்கின்னு மீதி ரெண்டு நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல என்னால் Video எடுக்க முடியாது. இந்த பூத்தில் யாரும் இல்லை, அந்த பூத்தில் தான் போடணும். ஓகே, இங்கே வேலை முடிஞ்சது. இதோட ஜீரோ கேட்டு தான் கஸ்டம்ஸ்.
வா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு வெளியே வந்துட்ட மக்களே, ஹார்பரை விட்டு. இதுக்கப்புறம் சாலையில் தான் பயணம். டீசல் ஓடிட்டு இருக்கு மக்களே. டீசல் ஃபுல் பண்ணிட்டு கிளம்பியாச்சு மக்களே. டைம் பதினொன்றரை மணி ஆகுது. பார்க்கலாம் எவ்வளோ தூரம் போக முடியுதோ ஓட்ட வேண்டியதுதான். இது வந்து அப்போலோ டயர் குடோனு. அதாவது இங்கே லோக்கலில் ஓட்டியிருப்போம் பாருங்க, உரக்கடம் பேலட்டில் வரும், அது மாதிரி தான் இருக்கும் லோடு. ரா லப்பர் பாரு, மாடு எல்லாம் நைட் டைம் ஆயிடுச்சா எல்லாம் ரோட்லேயே தூக்கத்தை போட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரூட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே மஞ்சம்பாக்கம் போயிட்டு போகலான்னு போகிற மக்களே. மஞ்சம்பாக்கம், மாதாவரம் அப்படி போயிட்டு பெருங்களத்தூர், விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை, சேலம் அப்படி போய் போக போகிறோம். மாதாவரம் வழியும் மெட்ரோ ஒர்க்கு போயிட்டுருக்கு. இந்த மெட்ரோ ஒர்க்கெலாம் முடிஞ்சிட்டா லாரி இது உள்ளே வரத்துக்கு அலோவ் பண்ணுவாங்களா? டவுட்டு தான் பழகுது. மாதாவரம் பெரிய ரவுண்டா நான் தாண்டி ஓரங்கட்டி நிற்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மொபைல் இஎம்ஐல வாங்கி கொடுத்தவர் வராரு, வரேன்னு சொல்றாரு லட்சுமணன். அப்படியே அவரை பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவர் வீடு பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கு. வரேன்னு சொன்னாரு, ஃபோன் பண்ணேன், வரட்டும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகலாம். என்ன தலை ஜாலியாகிற போல.
அது யாரு?
அது வேற யாரும் இல்லை. ஏன் ஒரு ரெண்டு நிமிஷம் நிப்பாட்டி பேசிட்டு போலான்னு பார்த்தா பின்னாடியே வந்து நிப்பாட்டிக்கிட்டு துரத்தி விட சொல்ல, எடுத்து எடு எடு எடுன்னு. ஏன் நீங்க இப்படி பண்றீங்களாப்பா?
அவர் தான் மக்களே லட்சுமணன் அவர் பேர். நம்ம அதாவது இப்போ இருக்க டிரான்ஸ்போர்ட்டில் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தார். இப்போ ரெண்டாப்ல அவர் தான் அவர் ஃப்ரெண்டோட இதில் போ மூலயமா இஎம்ஐ போட்டு இப்போ Video எடுத்துட்டு இருக்க மொபைலை வாங்கி கொடுத்தாரு. இஎம்ஐ கட்டிட்டு தான் இருக்கேன். ஒரு இஎம்ஐ கட்டிட்டேன், இன்னும் ஆறு ஆறா ஆ இன்னும் அஞ்சு இஎம்ஐ இருக்கு. சரி பரவாயில்ல, அந்த ஒரு ஹெல்ப்பாக அவர் செஞ்சார்ல. பார்த்தேன், அவர் வீட்டிலேருந்து கொண்டு வந்து பழம் வேற கொடுத்துட்டு போயிருக்காரு, ஆப்பிள் அது இதுன்னு. எங்கேயோ போயிட்டு வந்தார் போல டூருக்கா, வரும்போது வாங்கிட்டு வந்தாராம். அதுலேயே வேற கொடுத்து விட்டு போயிருக்காரு சாப்பிடுங்கன்னு. ஹாய், இல்லை மாதாவரம் வரைக்குமே மழை இல்லை, போரூர்கிட்ட வர மழை பெஞ்சிருக்கு. கொஞ்ச தூரத்துலேயே அவ்வளோ வித்தியாசமா? லெஃப்ட்ல கீழே இறங்கினா தாம்பரம் உள்ள போயிடும். நம்ம ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியதுதான் அப்படியே பெருங்களத்தூர். இந்த ரூட்ல வந்து ரொம்ப மாதம் ஆகுது. கடைசியாக அப்போ கொச்சின் போயிட்டு வரும்போது வந்திருப்போம் அந்த வழியில, அது கூட போகல அந்த வழியில. பெருங்களத்தூர் வந்திருக்கிறேன் மக்களே. அந்த பக்கம் பிரிட்ஜு ஒர்க்கு முடிச்சிட்டாங்க, ஆனா இந்த பக்கம் இந்த பக்கம் முடிச்சுதான் இருக்கு. அப்ப மேல போலாமா தெரியலையே. சரி ரைட்டு, நம்ம கீழே போயே போகலாம். அடுத்த ட்ரிப்ல இருந்து மேலே போகலாம், மேலே போயிட்டு போகலாம். ஏன்னா இது வந்து ஒரு ரவுண்டான மாதிரி தான் கட்டினாங்க. ஒருவேளை லெஃப்ட் லெஃப்டோ ரைட்லோ ஏறி இறங்குற மாதிரி தான் இருந்ததுன்னா என்ன பண்றது? ஸ்ட்ரைட்டாக தான் போட்டிருக்காங்க. சரி, நைட் டைம் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால கீழே வந்தால் ஒன்றும் டிராஃபிக் இல்லை.
Bus stand வந்திருக்கிறேன். இதுக்குள்ளார வண்டி எடுத்துட்டு போலாமா? முடியாது, உள்ள விட மாட்டாங்க. எங்க போயிட்டு இருக்கேன்னு பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு தாண்டி போயிட்டு இருக்கேன் மக்களே. என்ன எல்லாமே அந்த காற்றாலையோட விண்டு மில்லோட இது மாதிரியே இருக்கு எல்லாம். கண்ணு லைட்டா தூக்கம் சொக்குது. எங்க படாலம் வந்துட்டேன்னு நினைக்கிறேன். தானா இன்னும் போகணுமோ? ரொம்ப நாள் கழிச்சு வரேனா, சரியா தெரிய மாட்டேங்குது. டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி ஆகுது மக்களே. இங்கே கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன். இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.